தேங்கு எ முக்கியமாக இந்த நாட்டிலே ஒரு முக்கியமான பிரச்சனையோடு இருக்கிறது இன்றைய தினம் அன்றாதுபுர வைத்தியசாலையிலே வைத்தியர் ஒருவர் நேற்றைய தினம் அவர் பாலியல் தொந்தரவு உள்ளாகப்பட்டிருக்கிறார் அதற்குரிய கண்டனத்துடன் முக்கியமான மூன்று விடயங்களை நான் இப்போது சொல்லணும் முதலாவதாக கிளிநொச்சி கரைச்சி பிரேத சபையினுடைய அடாவடித்தனங்கள் அதன் மூலம் இன்றைய தினம் கிளிநொச்சியிலே இருக்கிற கிளிநொச்சியினுடைய மார்க்கெட் சந்தையில் இருக்கிற வியாபாரிகள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அமைச்சரிடம் இந்த கோரிக்கையை நான் இருக்கிறேன் உங்களுக்கு தெரியும் நாற்பது மில்லியன் செலவில் கட்டி வைக்கப்பட்ட எட்டு கடைகள் திட்டமிட்ட ரீதியிலே பத்து மில்லியன் பெறுமதியான பெருமதிக்கு அவை உயர்த்தி விலைக்கு கூடப்பட்டு இல்லாமல் இல்லாமல் சிறு சிறு மூலம் அவர்களுடைய வருமானத்தை உழைக்கின்ற வியாபாரிகளை இன்றைய தினம் கரைச்சி பிரதேச சபை பாதைக்கு கொண்டு வந்திருக்கிற விடயங்களை சொல்லிக்கொண்டு இரண்டாவதாக யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முக்கியமான பிரச்சனை சாவச்சேரி பிரதேச செயலம் சாவச்சேரி பிரதேச செயலத்தில் இருக்கிற பிரதேச செயலர் தொடர்பான முறைப்பாடுகள் வந்திருக்கிறது சம்பந்தமாக ஜிஏ பிரதீபன் அவர்களின் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் நீங்களும் உடன்பாடு என்று சொல்கிறார்கள் அங்கே காணிக்கிளை மற்றும் ஐசிடி கிளைகளில் வேலை செய்கின்ற உத்தியோகத்தர்கள் சும்மாக இருக்கிறார்கள் அங்கே மக்கள் திருப்பி அனுப்பப்படுகிறார்கள் என்ற முறைப்பாடு இருக்கிறது ரெண்டாவது விடயம் மூன்றாவது இந்த இன்றைய தினம் ஒன்லைன் சம்பந்தமான அமைச்சு என்பதால் இந்த பிரச்சனையை கொண்டு வருகிறேன் கிளிநொச்சியிலே ராமநாதபுரம் மாயனூர் என்னும் பகுதியிலே விபச்சாரம் செய்கின்ற ஒரு பெண்ணுடைய பேர் ஷாலினி என்று சொல்லியிருக்கிறார்கள் அந்த பெண் தன்னுடைய டிக்டாக் வலைத்தளம் மூலமாகவும் அது தவிர யூடியூப் வலைத்தளம் மூலமாகவும் விபச்சாரம் செய்கின்ற விடயங்கள் பொதுவெளிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது அது தவிர அதுக்கு உடந்தையாக இருக்கும் கிளிநொச்சி ஓஎசி ஆர்எம் எம் கிஷான் எனப்படுவர்கள் ஆர்எம் எம் கிஷான் ரொஷான் எனப்படுவர்கள் உடந்தையாக இருக்கிறார் அது சம்பந்தமாக எங்களுடைய பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் போலீஸ் அமைச்சருக்கு இந்த விடயத்தை நான் கொண்டு வருகிறேன் நாலாவது விடயம் டி கே கார்த்திக் சம்பந்தமானது சம்பந்தப்பட்ட மனநோயாளி ஒரு ஒரு யூடியூபர் என்னை கொலை செய்வதாக சொல்லியிருக்கிறார் அதையும் நான் எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் விடயத்துக்கு வருவோம் நாங்கள் நேற்றைய தினம் கிஸ்புல்லா என்று சொல்லப்படுகின்ற அமைச்சர் ஒருவர் ஒரு சில வசனங்களை சொல்லியிருந்தார் ராமநாதன் அச்சுனாவை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்ப வேண்டும் என்று மற்றவர்களை மருத்துவ பரிசோதனை அனுப்பின அனுப்புவதாக இருந்தால் அவர்கள் மருத்துவத்துறைக்கு அதாவது ஒரு மருத்துவ சாலைக்கு செல்ல வேண்டும் ஆனால் கிஸ்புல்லா அவர்கள் விடயமாக நான் ஒன்றிரண்டு வசனங்களை சொல்லுகிறேன் நான் இஸ்லாம் மதத்துக்கு எதிரானவன் அல்ல மம கவதாவத் கதாக்கரேனே மீ அப்பே அப்பே ரட்டத்தீன்னு மீ இஸ்லாமிக்க ஆர்க்கே வரதிக்கல மம மமக்கியூவா දරුවටිකක් බඳල දෙනවාන හෞරුද නමය හෞරුදුට දරුව බඳල දෙෙනවාන ඒක අපි වෙන ආගමක් තියෙනවාන ඒ ආගම ඒකල බැඳදල දෙෙනවාන ඒ ැරදිගලම කිවවා ඒ අපේ මගේ ආගම ෙන්ට පුළුවන් බද්ධගම ට ලුව ස්ලාමෙන්ට පුළුවන් දා ළමය බදල වාන ඒ බරිදි කියල ම කිවවා අනිත ොල ද මේක අපේ මේ දය ඒකරට අප දැ අපි ම මනිසු අපි හෞරු ුත්තව රග රඩ ච ිනි අපි කියවා රට එකරට ෙන්ඩන. එතකොට සමාරජ සම. කටිය ගනවාන මේ රට ඇතුළේ වෙන ඒලට නීද තියනොනකිෙක සම්පර්ණ බැරදි ම කවදාවත් ඉස්ලාමිය ආගමගෙන කිසි වැරදක් කතා කර නෑ. හබයි ලමයිව හිතල බලන්න ඔයාගේ දරුව හෞරුදු නමය හුරුදු අටය යි පව් මිනිස්සු. දෙබ මේ මගේ කතාව මගේ ලා දැන්නබ ඉවරනාට පසෙද. ඉවරණාට පසේදන්ට මගේ වලා කන්ඩබ. හරිද එතකොට එතකොට මේ සම්ූර් රදි මේකල්ල නාකම න්න නිසාම් කාර පර ට. රට අපි. ගරු මෝලාසුන සභාපතිතුමයන තුමනි මෙම ගරු පාර්ලිමේතුරු මන්ද්‍රරීතුමා ඔයි ඊය කියප කතාව නැවතත් කියලා පිස්තුල්ලා මන්දරීතුමාගේ නමත් කියලා. ඉස්ලාම් ධර්මය ගෙනත් මේ කියන කතාව කරුණවාකර ඉඩ දෙෙන්ඩේපා ඩිජිටිල් කරණේද මෙවැනි අසත්‍යය සහ ජනතාව අතර වෛරය වපුරන කතා කියඩෙපායි කලලා ගෞරෙන් කිල්ල සිටිනවා. මේකත් මෙතුමාට කියන ගැමති ඕහුල්ලටද ඔබොල දන්නවා. මේඒගොල්ලගේ ප්‍රදේශවල අප කෝවිලයක් කඩල මාලු මාකටක් අ ිනිස්සුමේ කොල්ල. අපි කවතාාවත් ම කිවවා පන්සල කඩ බෑ ානයට ඉතුර ක් කොට තු පි ක්ම කට පන්සල ම කිව පන්සල කරඩ බෑ මේ රටේ මේ රටේ ආගම කිසි ප්‍රශ්නයක් ගයින්ඩ බෑ කියලා හැබැයි මෙත්තුමාගේ ආගමය තියෙනවුවන අපේ රට එල්ලියට අපේ රට ලජා වෙන්ඩ ද න් න්ර ර ු ම යන ඒක ඒ ෙන කර . රම අහිද දැරුව ෝම ද න හවරු අට හුද න බලාලව ොල හිතන ො න තු මනව මිතුමගේ සම්පුර මහ ල ති ීවුත් ම මරල දැමුත් බරදින බරදි ඔබ නවේ හිස් පුල්ල යාගේ අම දා ත දන්වා තා ඒකගේ ඔලිව මොකුත් නැ කියෙලා ඒ නි සිංහල නම ල දයන හිස් ෆල්ලාා කිය යිගැන ඔලිව නෑ හි ඔොලුවේක තියන එක හිස් ල් න ර ර . ඉස් කියලා පොයි බන ද ො නිසාා කාර මාත ඉස්පපුල්ලා මන්තරතුමාගෙන කියපු සියලුම කතාව හැන්සටවයින් ක පා දමන් ලෙසේ තා ගෞරේ නැද සිටන අතර දිගින් දිගටම අනිත් තන්ත්‍රීවරන්ගේ වර ප්‍රසාදය කඩවිද විදියට මිතුමා කතාකොරත් ඒ නවතාව නොතැල්ලෙ ඉල්ලා සිටිනවා. දතුමා විෂයට අදාළව කතා කරන්න ඒවා මන්දැන් කියන්නේ මේ රට එක මරටක් මේ රට ඉන්න මිනිස්සුට හවුරද නම හෞරුදට බා බැදල ෙන්නඩ බෑ ඒ රදි ඒක ප්‍රාදරක පුද්බරදදි මගේ උත්්බරදි මේඒ කැඩිගවුත් බරදි එකකෝමද හේට උදේ යන කොට හිතල බලට අපේ දරුව. හිල්ලා හුරද නම්ම බාව එක්කනකට බැතර දලා හෙත උදේ වෙනකට යට පන්සල් ර චටරදි කියන්නක ඒක සම්පර්ුව පරදි. ඒක කවුරුන් ය නේ ම රල දැමුත් සංගාන්ය මගේ ගෙරට බෝබ ද බරදිීන රදි ඒකමක් ඒකින් ඉවරකරවා මම අපි බලමු එද්දා සමසය අසුතුනේ ආර්ථතුරාද ති මන්ඩේ එංගොලටේ ඉනක් කලවර රවායිද. අපපබෝදන හල ලෙර ආතතුරති තුනුර මන්ඩ ලෙ එංගොලියේ ඉනම්. சில சம்பந்தப்பட்ட இனத்தவர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டது எங்களுடைய உயிர் எங்களுடைய உறவுகள் வெட்டி கொலை செய்யப்பட்டது ஆனால் அப்போதுதான் நாங்கள் ஆயுதம் தூக்கினோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கூட என்னுடைய தேசிய தலைவன் இவர்களை சொல்லி இருக்கிறார் உங்களுடைய உடைமைகளுடன் வெளியேறுங்கள் உடைமைகளை எடுக்க வேண்டாம்னு சொல்லவில்லை ஒரு நாள் கொடுத்திருக்கிறோம் உடைமைகளுடன் வெளியேறும் என்று சொன்ன பிறவாரின் வரலாறு இது நாங்கள் இவர்களை கொலை செய்யவில்லை ஆனால் எங்களுடைய தமிழ் மக்களை இவர்கள் கிழக்கு எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஆறு ரத்தம் ஆறாக ஓடி இருக்கிறார் அது மட்டுமல்ல எங்களுடைய அம்மன் கோவிலை இடைத்து மீன் மார்க்கெட் கட்டிய இனம் இது அது பிழை என்றால் பிழை அது யார் வந்தாலும் பிழை இல்லை ஒரு விடயத்தை நான் மேலும் சொல்லுகிறேன் நாங்கள் ஒரு பாவப்பட்ட இனம் ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு தெரியும் என்ற தொலைக்காட்சியில் உங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் மிக தெளிவாக மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் சூர்பனகை மூர்க்கறுக்கப்பட்ட வரலாறு ராவணன் தங்கை மூர்க்கப்பட்ட அதே வரலாறு உங்களுடைய ரணில் விக்ரமசிங் அவர்கள் மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் ஒன்பதாம் ஆண்டு என்னுடைய என்னுடைய சகோதரம் அப்பா உட்பட ஒவ்வொருவரும் காணாமல் போட்ட போது இன்று வரை இந்த சிங்கள சமூகம் எங்களுக்கு நீதியை தரவில்லை தம்பி இளங்குமரன் கருத்தை நான் இதில் சொல்ல விரும்புகிறேன் என்னவென்றால் தம்பி சொல்லியிருக்கிறார் சர்வதேச விதாரணை விசாரணை இந்த நாட்டில் தேவையில்லை என்று கவலை என்னவென்றால் என்னுடைய சமூகம் அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு போட்டது எதுக்காக என்றால் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற ஒரே அடிப்படையில் ஆனால் தம்பி இளங்குமையான கூட்டு சரி தம்பி இளங்குவரன் தான் ஒரு பேரினவாதிகள் என்று ஒரு ஒரு கட்சியோடு இருக்கிறார் என்று கொள்வோம் அவருடைய தலைமை சொல்வதை தம்பி இளம் குவரன் சொல்லவேனும் பாவம் ஆகும் ஆனால் எங்களோட இருக்கிற இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த இந்த கேவலம் கேட்ட ஒரு அரசியல் கட்சி எங்களை பதினாறு வருடங்களாக விபச்சாரம் செய்து இருக்கிறது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் இந்த மாகாண சபை தேர்தலுக்கும் ஒவ்வொரு வாக்குகளும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களுக்கு தெரியும் சுமந்திரன் என்று ஒருவர் இருந்தார் இதில் ஸ்ரீரன் என்று ஒருவர் இருக்கிறார் இவர்கள் ரணிலுடன் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோதா ஹோம் அண்ட் கோ ஹோம் அண்ட் ஒன்றை கொண்டு வந்த போது மக்கள் எதிர்பார்த்தது சிஸ்டம் ஜெயின் அதனால் தான் நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் அங்கே இருக்கிறீர்கள் ஆனால் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது எங்களுடன் ரணிலுடன் சேர்ந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி எங்களுடைய சர்வதேச விசாரணையை இழிவுபடுத்திய ஒரு சுமந்திரனை எங்களுடைய சமூகம் இந்த நாட்டில் இருந்து திரட்டி இருக்கிறது அது பரவாயில்லை நாங்கள் கந்தக காற்றுகளை சுவாசித்தவர்கள் எங்களுடைய பிள்ளை எங்களுடைய இப்போது வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய தங்கை தாய் அம்மா செத்த பிறகு அவளுடைய முலையை குடித்து வளர்ந்தவன் நான் என்னுடைய தன்னுடைய தாய் வாய்க்கு அந்த படங்கள் இருக்கிறது பாருங்கள் அல்லது பாருங்கள் தாய் செல் அடிபட்டு இறந்தா பிறகு இல்லையான் நோய்க்கின்ற தாயின் உடம்பிலே பாலை அறந்தியவன் என்று வெளிநாட்டில் இருப்பதால் தான் நான் என்று பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறேன் அவன் போட்ட பிச்சை வெளிநாட்டிலே என்னுடைய சகோதரர்கள் போட்ட பிச்சையால் மூன்று மாதத்திலே நான் பாராளுமன்றம் வந்திருக்கிறேன் ஆகவே மிகவும் தெளிவாக எங்களுடைய அரசாங்கத்திலே கேட்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது மட்டுமல்ல சகுரானுடைய இந்த இந்த இனவாதிகளுடைய இந்த சகல விடயங்களை நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போக வேண்டும் நாங்கள் எங்களுடைய நாட்டிலே நட உங்களுக்கே தெரியும் எல்லா அரசியல்வாதிகளும் எப்போதுமே டீல் அடித்துக் கொள்வார்கள் உங்களுக்கு வடிவாக தெரியும் நல்லாட்சி என்று ஒன்று வந்தது அதுக்கு பிறகு என்ன நடந்தது

எங்களுடைய புதுமாத்தல உட்பட சகல கூட ஹோஸ்பிட்டல்கள் ஆட்லரி அடிக்கப்பட்டிருக்கிறது அங்கே புக்காராக அடிக்கப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை அல் ஜசீரா தொலைக்காட்சியிலே எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒத்துக்கொண்டிருக்கிறார் அது பரவாயில்லை பட்டலாந்து படுகொலை உங்கள் சார்பாக நான் கதைக்கிறேன் உங்கள் குரலாகவும் நான் இருக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் பட்டலாந்து படுகொலை எனப்பட்டுகிட்ட எண்பத்தி உங்களுடைய சகோதரர்கள் உங்களுடைய ரோகன விஜயவீரர் உட்பட எல்லாரையும் கொண்டே சுட்டு கொண்டே போற கனத்த பயானத்திலே உயிரோடு அறிந்த வரலாறு உள்ள ரணிலை நீங்கள் பிடிக்காமல் இருப்பது உங்களுடைய அரசியல் கலாச்சாரம் என்றால் நான் அரசியலிலே ஒரு புள்ளியாகவே இருக்க விரும்புகிறேன் சரி அதையும் பார்ப்போம் உங்களுக்கு தெரியும் ஜெனரல் சவேந்திர டி சில்வா என்ன ஒரு பிளாக் லிஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு ராணுவ கொமாண்டோ அவர் மனித உரிமைகள் மீறுகிறார் என்று சொல்லி ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் நேற்று தினம் கூட ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸோட என்னோட ஒரு ஆன்லைன் சூ சூமிதமான இது நடந்த போது என்னுடைய குரலை இந்த பாராளுமன்றத்திலே இவர்கள் கதைக்க இல்லை என்பதை யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் ஹை கமிஷனிலே முறைப்பாடாக எடுத்திருக்கிறார்கள் நான் இதை யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கொண்டு போயிருக்கிறேன் எனக்கு எழுபத்தி ஏழு நாள் கதைக்காமல் தந்திருப்பதற்கு அதே தான் எங்களுடைய சவேந்திர சில்வா அமெரிக்க என்னுடைய எதை சொல்லுகிறேன் நான் பலஸ்தீனத்திலே உங்களுக்கு தெரியும் காசாவிலே நடக்கின்ற போர் அந்த காசாவிலே நடக்கின்ற போரின் போது அமெரிக்காவால் சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால் கோத்தபாயவும் அதே நேரம் முன்னாள் ஜனாதிபதி ராஜபக்சவும் எவ்வாறு எங்களுடைய மக்களை பாதுகாப்பு பிரதேசத்துக்கு போ என்று சொல்லி குண்டடித்தார்களோ அதே மாதிரியே கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு முறை ஒரு முறைமையை வலதுசாரி அமெரிக்கன் அமைப்பு என்று இஸ்ரேலுக்கு சொல்லியிருப்பதாக இருப்பதாக எங்களுடைய மைதிஹாசன் சொல்லியிருக்கிறார் இதன் அடிப்படை

மிகவும் கவலை என்னென்றால் இந்த ஒன்று ரெண்டு ஒரு முஸ்லிம் அமைச்சர்கள் எங்களை எங்களுடைய எங்களை பார்த்து கதைக்கிற கதை நாங்கள் எந்த இனத்துக்கும் எதிரானவர்கள் இல்லை ஒரு நாளில் போங்கோ ஜாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லி உடமைகளுடன் வெளியேறுங்கள் சொன்ன தலைவன் நான் என்னுடைய தலைவன் ஆனால் இவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால் எனக்கு மூளை சரியில்லை இதே அவருடைய தாயார் තලිබවාක සිංහල දෙල පෙර යාගේත් ඔම්ම කිස්මුුල්ලාගේ අම්ම හරිට නොම ධර්දීනවා හිස් පුුල්ලා ඒකනෙ ඒ ඔල්ුවක් හෙස්කීල කියදයෙන්නේ ඒක සිංහලි නම ධර්ගන කඩවානට හරරු ගරු මන්ත්‍රීතුමනින් සල ස සිගර මන්ත්‍රතුමනය අපි අපි මේ විවාදය විනයනු කළලව ෙන යුතුයි මගේ මගේ අයිතිවාසය තියනවා මගේ නම්ම සතන් කල ඒ හිස් ුල තර ර ත වෙන න්ත්‍රරන්ට පහස න පතව නවා. දව නොට කොර ලා නොද වෙන්න මන්ත්‍රීවරුන්ට හෝ කාට හෝ අපහසයක් කරන න කතාව නවත්තන්ට සිද්ුවේ නොවට. මන්දරතුමා අහන්ඩ මගේ නම්ම සටන් කරල ම පිස්සක්ක තුම වාට සාග වන්න තකට ති න්න ිඩෝ පීලිය කියන පිඩෝ ිල්ිය කියන්නේ ඔබතුමයි කාලය තව විනාඩියයි මගේ ලා ර පට දර ද කරන්න බ. ිඩෝ ිලිය කියන්න ිඩෝෆිලිය කියන්නේ පොඩිලමයි එක සෙස් කරන්න ලෙඩක්තමයි ෆිඩෝෆිලිය එතකොට පොඩිදරුව අපි දැලා ඒත් එක සෙක්රටන කියලා හිතන්වාන් ඒක ෆිඩෝෆිලිය. ඒතුමහට සයිකෝද නැත්තන් ඒක බරදි කියලා කියපවකට ම පිසක්ට කියලා මඒක් ජනතාවටහනවා ඒ ඒ අමතරමන් මට කියන කැති මත් අපර ගෙවරන්න මට ඔන්න වෙලා ගොල ලාවාරගක මට කතාගන්න කිසිවට ෝක ෝමනවනෑ ේ මග මගේ බලාව දෙන්න කියලා දව ම ඩයි කොිෂන යිස්කෝිෂන් ම කිය ග ට එක ලා.

இந்த இந்த மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த புத்தகத்திலே வடக்கு கிழக்கு மாகாணத்திலே ஜென்ரல் எஜுகேஷனுக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் வீதம் அதே மாதிரி யூனிவர்சிட்டிக்காக நீங்கள் அதாவது பல்கலைக்கழகங்களுக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் ரசம் ரெண்டு எட்டு வீதம் வடக்கு கிழக்குக்கு சைபர் ரசம் எட்டு வீதம் அதே மாதிரி கிளைஞர்களுடைய விளையாட்டுத்துறைக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் அதே மாதிரி பெண்களுடைய பாதுகாப்புக்காக வழங்கியிருக்கிற சைபர் பின்னாடி இது ரிலிஜியன் கல்ச்சரல் அண்ட் ஹெரிடேஜ் மினிஸ்ட்ரி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது மில்லியன் பாவித்திருக்கிறது ஆனால் இந்த புத்தகத்திலே வடக்கு கிழக்கி இருக்கிறது சைபர் அதே நேரம் நொதன் ப்ரோவின்ஸில் அக்ரிகல்ச்சர் அண்ட் லைஃப் ஸ்டோக்குக்காக பதினெட்டு பில்லியனும் இருபத்தஞ்சு பில்லியனும் பாவிக்கப்பட்டிருக்கிறது வடக்குக்காக டூரிசத்துக்கு வரப்பட்டிருக்கிறது பிந்துவாய் சைபர் சொல்லி தப்புறம் இவரகரன் ப்ரோவின்ஸுக்கே அப்படி முள்வாய்க்காலுக்கே அப்ப யார் பாலமாக கதண்டதுன்னா மில்லியன் அஞ்சூறு மில்லியன் கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த அஞ்சூறு மில்லியன் Yeah. ஒன்று தசம் மூன்று ஏழு வீதம் மொத்தம் உங்களுடைய வடக்கினுடைய செலவினுடைய ஒன்று தசம் வீதம் சைவர் வீதமான இவற்றையெல்லாம் தந்துவிட்டு வடக்கு மக்களுடைய பிச்சை வாக்குகளை நீங்கள் பிச்சையாக கேட்டு என்னுடைய இனத்தை அவசான் கரன் தப்ப என்னுடைய இனத்தை நீங்கள் அவமதிப்பீர்களா இருந்தால் வடக்கில் இந்த முறை உள்ளூராட்சி சபையிலே விழுகிற ஒவ்வொரு ஓட்டும் எனக்கு எதிரான ஓட்டல்ல என்னுடைய தமிழனுடைய எதிர்காலத்துக்குரிய ஓட் ஆகவே ஒவ்வொரு மக்களும் தயவு செய்து சிந்திக்க வேண்டும் நாங்கள் யார் நாங்கள் தமிழர் நாங்கள் என்னொரு இனத்தை ஒரு நாளிலே ஒழுங்காக வெளியே போ என்று சொன்ன